என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீயாக என்னை தேடி வந்திருக்கிறாய் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுவது என்று மருகி நீ நின்றபோது நான் இருக்கிறேன் என்று என்னுடைய குழந்தையை தேடும் தாயாய் நான் தான் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கின்றேன். உன்னுடைய பூர்வ புண்ணியம் மிகவும் பெரியது. உன்னுடைய மூதாதையர்கள் மற்றும் உன்னுடைய தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய நிறைய. அதனால் தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் உன்னுடன் எப்போதுமே இருக்கையில் நீ எதற்குமே கலங்கக்கூடாது. வேண்டியதை நான் செய்வேன். என்னுடைய குழந்தைகளின் நல்வாழ்விற்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த என்னுடைய புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விடவே மாட்டேன். நம்பிக்கையோடு என்னை நினைத்து இன்று உன்னுடைய வீட்டில் தீபம் ஏற்று. உன்னுடைய வீடு முழுவதும் தீப ஒளியாய் நானே காட்சி தருவேன். இந்த பெருமாள் எப்போதும் உன்னை கண்ணின் மணியாக காப்பேன். உன்னை நான் ஏன் இவ்வளவு நேசிக்கிறேன் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைபாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாக பேசாமல் பொறுமையுடன் அமைதியாக இருந்தாயல்லவா? யாரையும் ஏமாற்றாமல் யாருக்கும் துரோகம் இழைக்காமல் அன்பின் உருவாய் வாழ்ந்தாய் அல்லவா? எத்தனை துன்பம் வந்தபோதும் என்னுடைய அப்பா பார்த்துக் கொள்வார் என்ற உறுதியான நம்பிக்கையில் இருந்தாயல்லவா? சந்தோஷமான தருணங்களில் என்னிடம் ஓடி வந்து பகிர்ந்து கொண்டாயல்லவா? இத்தனை இத்தனை அன்பை நான் உன்னிடமிருந்து பெற்றுக் கொண்டதால் தான் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. இத்தனை அன்பிற்கு பதிலாகத்தான் இன்று நான் உனக்கு ஒரு பரிசை வழங்கப் போகின்றேன். நீ இத்தனை நாள் எதிர்பார்த்த ஒரு மங்களகரமான நிகழ்வு உன்னுடைய இல்லத்தில் நடத்தி வைக்கப் போகின்றேன். தந்தைக்கு தந்தையாக இருந்து கலங்கரை விளக்கு போன்று உன்னுடைய வாழ்க்கையில் வழிகாட்டியாக எப்போதுமே நான் இருப்பேன். எத்தனை பிறவி எடுத்தாலும் என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு அளிப்பேன். எனது இந்த அன்பின் பரிசை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக காத்திரு. மங்கள செய்தி கூடிய விரைவில் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளையான நீ எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே. நான் உன்னுடைய மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் நீ கலங்காதே. நீ மற்றவர்களைப் போல இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே என் பிள்ளைக்கு உண்டு. உன்னை துரத்தியவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய். அதே நேரத்தில் உனக்கு தீங்கிழைத்தாலும் அவர்களுக்கு எதிராய் எந்த செயலும் புரிய மாட்டாய். பழிவாங்கும் எண்ணம் என் பிள்ளைகளுக்கு அறவே கிடையாது.
எதிரிகளையும் நேசிக்கும் உன்னுடைய பேரன்பு நான் அறிவேன். அதனால் தான் நீ என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை. உனது துன்பங்கள் எல்லாம் மறையப் போகின்றது. கர்ம பலன்களிலிருந்து விடுபடப் போகின்றாய். அனைத்தும் மாறப்போகின்றது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நிற்காதே. எவரையும் கண்டு எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீ நீயாக இரு. நேர்மையான முறையில் எதை வேண்டுமானாலும் செய். என் மீது நம்பிக்கை வைத்து முயற்சிகளை செய். உன்னுடைய முயற்சிகளிலிருந்து நீ தோல்வி அடையாமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் மத்தியில் அவர்கள் உன்னை பார்த்து வியக்கும்படி நான் செய்வேன். எப்பொழுதும் என்னுடைய பிள்ளையான உனது நினைவுகளை நான் சுமந்து கொண்டே இருப்பேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாகவும் இரு. அள்ளி அள்ளி தர நான் இருக்கின்றேன். காலம் கடந்து விட்டதே என்று சோர்ந்து போகாதே. காலம் இன்னும் கடந்து போகவில்லை. உனக்கான காலம் கனிந்து விட்டது. உன்னுடைய அப்பா உன்னுடைய வாழ்வில் அடியெடுத்து வைத்து விட்டேன். இனி எல்லாம் உனக்கு ஜெயமாக நடக்கும். எதுவும் இன்னும் முடிந்து போகவில்லை. எல்லாம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. வெற்றிகரமாக எல்லாமே ஒரு முடிவிற்கு வரும். உனக்கான கால நேரம் இன்றே தொடங்கிவிட்டது. என்னை நீ சரணாகதி அடைந்து விட்டதால் நான் உன்னுடைய வாழ்க்கையை என்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொண்டேன். நான் உன்னை முழுமையாக பாதுகாப்பேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. வரும் காலங்கள் உனக்காகவே படைக்கப்பட்டது. நீ நினைத்தது எல்லாமே நிறைவேறும். நீ கேட்டது எல்லாம் கிடைக்கும். நிறைவான வாழ்க்கையை நிச்சயம் நீ வாழப்போகின்றாய். புன்னகையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, உனக்கான சோதனை காலம் வரும்போது பயப்படாதே. தாய் தன்னுடைய குழந்தைகளை கண்டித்து வளர்ப்பதைப் போல நான் உன்னை உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டு செல்வேன். இதை நீ புரிந்து கொண்டு நடக்கும்போது உன்னை நான் என்னுடைய பொறுப்பில் எடுத்துக் கொள்வேன். என்னுடைய பிள்ளையான பின்பு நீ எதற்கும் பயப்படாமல் இருப்பாய். எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் சந்தோஷமாக இரு. நான் உன்னோடே இருக்கும் போது நீ அனைத்தையும் ஜெயிக்கப் போகின்றாய். நான் உனக்கு ஜெயம் தருவேன். கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உன்னுடைய பூர்வ ஜென்ம கர்மா. இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதே போல துன்பங்களையும் சந்தோஷமாக ஏற்க பழகு.
அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு என் மீது போட்டுவிடு. அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய பிள்ளையான நீ திடமான மனதை கொண்டு இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கும்போது உன்னை நான் பயம் ஆட்கொள்ள விடுவேனா? உன்னை ஒருபோதும் நான் கைவிடவே மாட்டேன். நீ எதற்கும் பதட்டப்படாதே. எப்போதும் என்னுடைய கை உன்னை காக்கும். விரைவில் உன்னை மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்கச் செய்வேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன்னுடைய குடும்பத்தோடும் என்றும் நான் இருப்பேன். உன்னுடைய துன்பங்கள் எதுவும் நிரந்தரமில்லை. உன்னை பாதுகாத்து கரை சேர்க்க நான் இருக்கின்றேன். அதனை என்னுடைய பொறுப்பில் விட்டுவிடு. தன்னம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே. நான் இருக்கின்றேன். உனக்கான இலக்கை நோக்கி நீ எப்போதும் பயணித்துக் கொண்டே இரு. துணையாக என்றும் நான் இருப்பேன். உன்னுடைய பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு என்னுடைய கரத்தை நீ பற்றிக்கொள். நான் உன்னை வழி நடத்துவேன். இப்போதைய சூழ்நிலையைக் கண்டு பயப்படாதே. உன்னுடைய சூழ்நிலையை உனக்கு சாதகமாக மாற்றப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு. எந்த சூழ்நிலையிலும் என் மீதான நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. சோதனைகளை கொடுப்பேனே தவிர எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நாளையே என் மீது நீ கொண்ட நம்பிக்கையின் காரணமாக இரண்டு நற்செய்திகளை நீ கேட்பாய். நீ இரட்டிப்பு மகிழ்ச்சியை அடையப் போகின்றாய். அந்த சந்தோஷமான செய்திகளை கேட்க சந்தோஷமாகவே காத்திரு. இன்று ஒரு நாள் நம்பிக்கையோடு இரு. நாளை அந்த நற்செய்தி உன் செவிகளில் வந்து தேனாய் பாயும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை நீ நினைத்ததைப் போன்று மாறப்போகின்றது. இப்பொழுது நான் கூறும் சில விஷயங்களை மட்டும் நன்றாக புரிந்து கொள். உன் வாழ்க்கை சர்வ லட்சணமாக அழகாக மாறப்போகின்றது. நீ நினைத்தபடியே வாழவும் போகின்றாய். வாழ்க்கை எப்பொழுது அழகாக மாறுகின்றது என்பதை உனக்குள்ளேயே நீ கேட்டுப்பார். வாழ்க்கை என்பது என்ன? உயிரோடு இருப்பதா? மகிழ்ச்சியோடு இருப்பதா? பணம் புகழை தேடி தலை தெறித்து ஓடுவதா? அல்லது தோல்விகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்வதா? வெற்றிகளை பெற்றுக்கொள்வதா? இவைகளில் எது வாழ்க்கை என்று உறுதியாக கூறாவிட்டாலும் பிறந்த அனைவரும் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளோம். வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம். மனிதருக்கு மனிதன் அது மாறுபடும். சுகமோ துக்கமோ.